அன்பு தேவ பிள்ளைகளே, ஈடு இணையற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க என்று நான் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். நீங்க கர்த்தரை நல்லா துதிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எங்கிருந்தெல்லாம் நன்மைகள் வரும் என்று உங்களுக்கும் தெரியாது. ஆனா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் உங்களோடு கூட எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:18 இருந்தே இன்னும் ஒரு வார்த்தையையும் பேச விரும்புகிறேன். அதற்கு உதவியாக இன்னும் ஒரு வசனம், பிலிப்பியர் 4:6. ஜனங்கள் கவலையோடு கூட இருக்கிற நிலைமையில் பவுல் சிறைச்சாலைக்குள்ளே கவலையே இல்லாமல் இருந்து கொண்டு அவர் கொடுக்கிற ஆலோசனை தான் பிலிப்பியர் 4:6. சிறைக்குள்ளே இருக்கிறார். சிறைச்சாலைக்குள்ளே பல்வேறு அவதிகளுக்கு மத்தியில் அவர் கவலையே இல்லாமல் இருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? பவுல் சொல்லிக் கொடுக்கிற ஆலோசனையை பாருங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், சிறைக்குள்ள இருந்து எழுதுற வார்த்தையா இது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது உங்க புத்தி கெட்டாத ஒரு சமாதானம் உங்க இருதயத்தை ஆளுகை செய்யும் என்று தான் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை பிலிப்பிய பட்டண விசுவாச பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிறார். கற்றதை அவர் சொல்லவில்லை, தான் பெற்றதை அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கவலை ஜனங்கள், பிலிப்பிய பட்டணத்தில் இருந்த ஜனங்கள் மிகுந்த கவலையோடு இருந்தார்கள். பல்வேறு கவலைகள். அதுல தங்களுடைய போதகர் பவுலை தூக்கி சிறைக்குள்ள போட்டாங்க. அது ஒரு கவலை. அது மட்டும்தான் கவலையா? தேவ பிள்ளைகளுக்கு பல்வேறு விதமான கவலைகளை எல்லாம் கொண்டு வந்து அவர்களை நிம்மதியா இருக்கக்கூடாது, இருக்க விடக்கூடாதுன்னு பல்வேறு சூழ்நிலைகளை சத்துரு கொண்டு வருவான், பிசாசு கொண்டு வருவான். அப்படிப்பட்ட நிலைமைகள் உங்களுக்கு வரும்போது அதைத்தான் சொல்லுகிறார், நீங்க ஒண்ணுக்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஒன்றுக்குமே நீங்க கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லல. அவர் சொல்லுகிறாரு, உங்க ஜெபத்தை ஸ்தோத்திரத்தோடு நீங்க ஏறிடுங்கிறார். உங்க ஜெபத்தை நீங்க ஸ்தோத்திரத்தோடு கூட நீங்கள் ஏறெடுங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபிக்கிறதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்கிறார். ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்தினாலும். நிறைய பேர் தங்களுக்கு கவலைகள் வந்துட்டா ஜெபிக்க முடியாதுன்னுவாங்க. அப்படியே அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தாலும் ஆண்டவரை துதிக்க மாட்டாங்க. கவலைக்கு ஏதுவான காரணங்கள் எல்லாம் நன்மையானது ஐயா, அதுக்காக என்னத்தை துதிக்கன்னு கேட்பாங்க. இல்ல, கவலையான காரியங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டாலும் அவைகளுக்காகவும் கர்த்தரை துதிக்கணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், தனக்கு கொடுத்ததுக்காக மாத்திரம் யோபு கர்த்தரை துதிக்கல, எடுத்ததுக்காகவும் கர்த்தரை அவன் துதித்தான். யாத்திராகமத்திலேயே பார்த்தோம், யோசுவாவிலேயே பார்த்தோம், எரிகோ 6 நாட்கள் சுற்றி வந்து இடிஞ்சு விழல. 7வது நாளும் கர்த்தரை ஆர்ப்பரிக்க சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. முடிவு என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? அதே மாதிரி தான். கவலைக்கு ஏதுவான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கத்தான் செய்யும். ஆனா எந்த கவலைக்கு ஏதுவான சூழ்நிலைகள் வாழ்க்கையில நமக்கு கடந்து வந்தாலும் இங்க பவுல் சொல்லுகிறார், ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம்.
ஆண்டவரே கவலையெல்லாம் நீக்கும், என் கவலையான இந்த சூழ்நிலையை மாற்றும். இதுக்காக ஜெபிக்கிறதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்கிறார். முதலாவது நல்லா ஸ்தோத்திரம் பண்ண, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம், ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபம். ஜெபத்துக்கு ஒரு மெருகு ஊட்டக்கூடிய ஒரு வல்லமை ஸ்தோத்திரத்துக்கு உண்டு, ஸ்தோத்திரத்துக்கு உண்டு. இயேசு அதனால தான் இயேசுவையே பாருங்க, ஜெபிக்கிறதுக்கோட ஸ்தோத்தரிப்பார். ஜெபிக்கும் முன்பு கர்த்தர் ஸ்தோத்தரிப்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கவலையை உங்களுக்கு உண்டாகுதுன்னு சொன்னா அந்த கவலைக்காக நீங்க கொஞ்ச நேரம் கர்த்தரை நல்லா ஸ்தோத்தரிக்கணும், நல்லா துதிக்கணும். கவலையான சூழ்நிலைகள் வந்து விட்டால், ஆமென், ஜெபிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஜெபிக்கிறதுக்கு நீங்க கர்த்தரை நல்லா ஸ்தோத்தரிங்க, நல்லா துதியுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாய் உங்களால கர்த்தரை துதிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாய் கர்த்தரை துதிச்சிட்டு அதுக்கப்புறம் ஜெபிக்க ஆரம்பிங்க. அது சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கவலையான சூழ்நிலைகளுக்காக. யோபு எப்படி ஜெபம் பண்ணாரு? கர்த்தர் எடுத்தார், எடுத்த சூழ்நிலைக்காக, எடுத்த சூழ்நிலைக்காக. அப்ப கவலையை ஆண்டவர் தான் வாழ்க்கையில அனுமதிச்சாரு. ஆண்டவர் அனுமதிக்காம எதுவும் நம்ம வாழ்க்கையில வராது. ஆண்டவர் அனுமதிச்ச கவலைக்காக, ஆண்டவரே நீர் அனுமதிச்ச கவலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஒரு 100 ஸ்தோத்திரமாவது போடுங்க. அதுக்கப்புறம் ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் ஒரு வல்லமையான பதிலை தருவார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது உங்க புத்திக்கு எட்டாத, உங்க கவலைய துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு தேவ சமாதானம் உங்க உள்ளத்தை ஆளுகை செய்யும். உள்ளத்தை ஆளுகை செய்யும். எது போல அப்படின்னா, அன்னாள் ஜெபித்து முடிச்சிட்டா. ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அவளுடைய துக்கமெல்லாம் அவளை விட்டு போயிருச்சான்.
நீங்க 1 சாமுவேல் 1:18 எடுத்து வாசிச்சு பாருங்க. அதற்கு பின்பு அந்த ஸ்திரீ துக்கமுகமாய் இருக்கவில்லை. எதுக்காக அவ அழுதா? எதற்காக அழுதா? தனக்கு ஒரு குழந்தை வேணும், அதுக்காக தான் அழுந்தா. அழுத உடனே அன்னைக்கே அவளுக்கு கையில குழந்தை கிடைச்சிடுச்சா? கிடைக்கல. ஆனா அது இல்லாததுனால இருந்த அந்த கவலை இருக்கு பாருங்க, கர்த்தர் அதை துரத்தி அடிச்சிட்டாரு. துதியுங்க, துதியுங்க, உங்க கவலையை கர்த்தர் துரத்தி அடிப்பாரு. துக்கத்தோட இருக்க மாட்டீங்க. God bless you. இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, கவலையோடு இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க கொடுத்த ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். வெறுமையாய் தங்கள் காரியங்கள் நடக்க வேண்டும், கவலைகள் பறக்க வேண்டும், துன்பங்கள் மாறணும் என்று சொல்லி அதற்காக மாத்திரம் ஜெபிக்காம உங்க பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்தில், ஆண்டவரே நீங்க அனுமதிச்சிருக்கிற தீமைகளுக்காகவும் கூட, ஆண்டவரே கவலையான சூழ்நிலைகளுக்காகவும் கூட உங்களை துதிக்க, ஸ்தோத்தரிக்க, மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும். உங்க பிள்ளைகளை கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து கிருபையோடும் தயவோடும் மேன்மைப்படுத்தி நடத்தும். சகல நன்மைகளையும் தாரும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். உங்க பிரசன்னம் உங்க பிள்ளைகளோடு இருப்பதாக. கவலைகள் எல்லாம் துதியினாலே மேற்கொள்ளப்பட, துரத்தி அடிக்கப்பட உங்க பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.